ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. இந்த நம்ம இந்த கத்தி இதெல்லாமே போடுறதுக்கு வந்து இது வந்து பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கணுங்க அடுப்புக்கட்டை வச்சா. அதுக்கு வந்து இந்த கவரை எடுத்து உள்ளே போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, இந்த உள்ளே பிசு பிசுப்பு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு சின்ன கவர் இது வச்சுட்டோம்னா அந்த பிசு பிசுப்பெல்லாம் கீழே ஒட்டாது. அதே மாதிரி இந்த கவர் போட்டு வச்சுக்கலாம். சும்மா நம்ம விளக்க வேண்டியது இல்லைங்க, நல்லா இருக்கும். இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஸ்பூனுகளும் போட்டு வச்சுக்கலாங்க. இப்படி இதே மாதிரி கத்தி இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இது சட்டைகள்லாம் எடுக்கிறோமில்லங்க, சட்டை லுங்கி இந்த வெள்ளை வேஷ்டியெல்லாம் எடுத்து அந்த அந்த கவரை நம்ம வந்து தூக்கி எறிய வேண்டியதில்லை. இப்படி தனித்தனியாகவும் வச்சுக்கலாம், இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்றும் போட்டு வச்சுக்கலாம். இது நல்லாயிருக்கும் பாருங்கள். இது வந்து அடுப்புக்கட்டை வந்து நம்ம எண்ணெய் ஜாரு, இந்த ஸ்பூன், இதெல்லாம் இப்படி வச்சுக்கலாங்க, நல்லாயிருக்கும். வந்து கீழே வந்து அந்த கப்போர்டு வந்து பிசு பிசுப்பு இது வந்து கீழே ஒட்டாது. இது வச்சு இதில் வச்சிட்டோம்னா எண்ணெயும் இதுலேயே இருந்துக்கும், கீழே வந்து பிசு பிசுப்பு இருக்காது. எண்ணெய் ஜாடியை அதில் வச்சுக்கலாம். இப்படி இப்படி வச்சுக்கலாங்க. இந்த இதையும் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம் பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்படி வச்சு எண்ணெய் வந்து முன்னாடி வச்சுக்கலாம். கரண்டிங்க இப்படியும் கூட வச்சுக்கலாம். கல் மிளகு ஜீரகம் இடிக்கிறது வச்சுக்கலாம். இல்லை இப்படியும் கூட வச்சுக்கலாம். நல்லா நீட்டாகவும் இருக்கும். சிகர் லைட்டு, சிசர் எல்லாமே இதில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா நீட்டாகிடுச்சு பாருங்கள். உப்பு ஜாடி, வாசல் நீட்டாக ஒரே இதில் போயிடுச்சு பாருங்கள்.
இந்த தாளிக்கிற எண்ணெயெல்லாம் தெறிக்கும், இந்த டைல்ஸில் தெறிக்காமல் இருக்கிறதுக்காக இப்படி அட்டையை வச்சுக்கலாம். நான் மொதல் வச்சுருந்த அட்டை தாங்க. இப்படி வச்சிட்டோம்னா தாளிக்கிறதெல்லாம் தெறிக்காது, டைல்ஸு நல்லாயிருக்கும். பூரா பிசு பிசுப்புன்னு பிசு பிசுன்னு இங்கெல்லாம் பிடிக்காது, நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்கும். நம்ம அட்டையும் வச்சுக்கலாங்க, நல்லா வேறு நல்லா அட்டையும் வச்சுக்கலாம். என்கிட்ட இந்த அட்டை தான் இருந்துச்சு, அதனால் இது வச்சுருக்கேன்.